நெஞ்சுக்குள்ள ஒரே படபடப்பா நமக்கு HEART ATTACK வந்துருமோ அப்படின்னு பயமாக இருக்குதுங்களா? அதுக்கு வந்து நம்ம கை சுண்டு விரல் நகைக்கண்ணோட இந்த ஓரத்தில் இந்த மாதிரி ஒரு மூணு நிமிஷம் மசாஜ் பண்ணி விட்டோம் அப்படின்னா HEART ATTACK வராமல் தடுத்துக்க முடியும். படபடப்பும் அருமையாக சரியாகும். இந்த மாதிரி நம்ம உடம்புலயே பார்த்தீங்கன்னா நிறைய அக்குபஞ்சர் புள்ளிகள் இருக்குது. தலைவலிக்கு, மூட்டு வலிக்கு, சுகருக்கு, பிபிக்கு, தைராய்டுக்கு இந்த மாதிரி எல்லாம் இருக்குது. இதை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்காக இலவச பயிற்சி வகுப்பு ஒன்று செப்டம்பர் பதினாலாம் தேதி அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை காலையில் பத்தரையிலேருந்து பன்னெண்டரை மணி வரைக்கும், அதே கிளாஸ் வந்து புதன்கிழமை செப்டம்பர் பதினேழாம் தேதி அன்னைக்கும் அந்த கிளாஸ் ஒன்று சொல்லித்தரோம். இதுக்கு உடனே ஸ்ட்ரிப்பில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணிக்கங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சொந்தக்காரங்க எல்லாத்துக்குமே தெரியப்படுத்துங்க. இந்த கிளாஸஸ் ஆன்லைனில் இருக்குது, டைரெக்டாக இருக்குது. இதுக்கு படிக்கிறதுக்கு வயது வரம்பு கிடையாது. ஆரோக்கியமான ஆனந்தமான சமுதாயத்தை இயற்கையான முறையில் உருவாக்கலாம் வாங்க. Galaxy Galaxy Health Education healer M Gomathi. நன்றி.